அனு ஆஃபீஸ்க்கு சாப்பாடு கொண்டு போவாங்க. அப்போ ராகவோட முறை பொண்ணு வந்து, என்ன நீங்கள் திடீர்னு ஆஃபீஸ்க்குலாம் சாப்பாடு கொண்டு வந்துட்டுருக்கீங்க, மாற்றி மாற்றி சாப்பாடு கொண்டு வந்து ஐஸ் வைக்கலான்னு பார்க்குறீங்களா அப்படின்னதும், நாங்கள் எதுக்கு ஐஸ் வைக்கணும், எங்களுடைய கணவர், அது ராகவ் வந்து அபியோட கணவர் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க அனு. அப்போ வந்து வேகமாக முறை பொண்ணு வந்து என்ன இவ ரூல்ஸ் எல்லாம் பேச ஆரம்பிக்கிறா அப்படின்னு மைண்ட் வாய்ஸில் நினைக்கிறாங்க. அப்போ வந்து அன்டைமில் வந்து அவங்க அப்பா அம்மாலாம் வாழ்த்து சொல்லும்போது ராகவ் வந்து அபிக்கு வாழ்த்தே சொல்ல ரொம்ப வேதனையாக இருக்குது. அன்டைமில் எல்லாரும் கூப்பிட்டு கேக் வெட்டுவாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அபி வந்து நினச்சி பார்ப்பாங்க, ராகவ் வந்து என் பொண்டாட்டியான அபிக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்னு அவர் சொல்கிற மாதிரி. ஆனால் அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். அபி தாங்க நினச்சி பார்ப்பாங்க. காலையில் எழுந்துச்சி கோயிலுக்கு போகிறதுக்கு குளிக்கிறதுக்கு ரெண்டு பேருமே சண்டை போடுவாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு பாத்ரூம் போவேன் அப்படிங்கிற மாதிரி. அப்படியே சண்டை போட்டாலுமே அபிக்கு வந்து மனசில் இருந்துகிட்டே இருக்கும், ராகவ் வந்து ஒரு வார்த்தையாவது நம்மளுக்கு பர்த்டே விஷ் பண்ணுறாரா, என்ன மனுஷன் இவன், மனுஷன் இவர் அப்படின்னு பயங்கரமாக திட்டுவாங்க. அப்போ வந்து அன்டைமில் நினச்சி பார்த்ததையே இப்போயே நினச்சிட்டு இருக்கிறாங்க அபி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட்.